ஹாய் மக்களே, welcome to our Jeevasivan family. Two days முன்னாடி வீடியோ போடலை, எல்லாம் செம காண்டில் ஏன்க்கா ரெகுலராக வீடியோ போட மாட்டீங்க அப்படின்னு ஒரு பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிட்டிங்க. காரணம் என்னென்னா, எனக்கு ஐ ரொம்ப பெயினாக இருந்தது, கண்ணு வலி நல்லா வந்துருச்சு. ஏன்னா எனக்கு நான் தொடர்ந்து நம்ம ஃபோனை பார்த்தே வீடியோ பண்ணிவிட்டு வேலை பார்த்துட்டே இருக்கிறதுனால என்னமோ எனக்கு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா கண்ணு வலி கரெக்டாக வந்துடும். நான் சென்னையில் இருக்கும்போது நான் அதுக்கு ஹாஸ்பிட்டலுக்குலாம் போனதில்லை, மருந்து எதுவும் மாத்திரைன்னு எதுவுமே போட்டதில்லை. இங்கே வந்ததுக்கப்புறம் ரொம்ப பெயினாக இருந்தது. ஏன்னா சரி ஒருவேளை ஹீட்டாக இருக்கும், வெயில் அதிகமாக இருக்குல்ல, அதனால ஹீட்னால நமக்கு இவ்வளோ கண்ணு வலி இருக்குது போலன்ட்டு நிறையா ஆயில் வச்சுட்டு குளிக்கிறது, அப்புறமா பாதாம் பிசின் சாப்பிட்றது, இப்படி எல்லாமே சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்பையும் கேட்கல. அதனால சரி அப்போ ஹாஸ்பிட்டலே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு அப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்களாம் திட்டினாங்க, ஒழுங்காக ஆஸ்பத்திரி போய் என்ன ஏதுன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டே இருக்காதன்னு. ஏன்னா அம்மா அப்பாவும் சென்னைக்கு போயிருக்காங்களா, அவங்க என்னோடய ஹஸ்பண்டோட தான் அங்கே தான் இருக்காங்க, நான் மட்டும் தான் இங்கே இருக்கேன். பாப்பாவும் அவங்க அத்தை வீட்டுக்கு போயிட்டா, அண்ணி வீட்டுக்கு. அதனால் நம்ம மட்டும்தான் இருக்கோமா. அதனால் சரி ஹாஸ்பிட்டல் போகலான்ட்டு அன்றைக்கி அண்ணி பசங்களை கூப்பிட வந்தாங்க. அவங்க கோயில் கொடைக்கு அங்கே போயிருந்தோம்லாம், போயிட்டு வரும்போது குட்டீஸ் எல்லாம் அங்கே கூப்பிட்டு வந்திருந்தேன். அப்புறம் குட்டீஸ்லாம் இங்கே இருந்தாங்க. அப்புறம் இங்கேருந்து அப்புறம் அங்கே கிளம்பி போயிட்டாங்க எல்லாரும். நான் மட்டும் தான் இப்போ இருக்கேன். சரி அதனால் அன்றைக்கி அண்ணி கூட ஹாஸ்பிட்டல் போய் செக்கப் பண்ணிவிட்டு வரும்போது கண்ணாடி போடணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மற்றபடி கண்ணுலாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி பெயின் வர்றதுனால கொஞ்சம் கண்ணாடி போட்டுட்டு ஒர்க் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளூரே கண்ணாடின்னு சொல்லிட்டு கதிர்வீச்சை தடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துருந்தாங்க. அதனால் ஒரு மூணு நாள் கழித்து வந்து வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் எனக்கு திடீர்னு இன்றைக்கி ஃபோன் பண்ணாங்க காலையில். அப்போது சரி போய் வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு வீடியோ வேலையை முடிச்சுட்டு ஈவினிங் வீடியோவை போட்டு விட்டுட்டு உடனே கிளம்பி கண்ணாடி வாங்க கிளம்பி போயிட்டேன். போயிட்டு கண்ணாடி வாங்கிட்டு வந்தேன். இதுதான் மக்களே அந்த கண்ணாடி, நல்லா இருக்கான்னு பாருங்கள். நம்ம மூஞ்சிக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது கண்ணாடி போட்டால் தான் எனக்கே. சரி எனவே ஒர்க் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு வாங்கினேன். ஓகே தான், சுற்றி சுற்றி பார்த்தேன், நார்மலாக நல்லா தான் தெரிஞ்சுது. ஏதாவது வித்தியாசம் தெரியுதான்னு சொல்லிட்டு பெத்த பெத்த முழிச்சு முழிச்சு எல்லா இடமும் பார்த்தேன். ஓகே தான், நல்லா தான் இருக்குது. அதனால் மக்களே இனிமேல் வீடியோ பண்ணும்போது இதை போட்டுப்பேன், கொஞ்சம் ப்ராப்ளம் கண்ணுக்கு வராதுன்னு நம்புவோம். ஏன்னா வெயிலும் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால ஒரு வேளை ஹீட்டு தான் பிரச்சனைன்னு நினச்சிட்டு நானும் ஒரு ரெண்டு வாரம் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு வாரமாக இப்படியே சொல்லிகிட்டு இருக்கேன்னு எங்கள் வீட்டுக்காரங்க ரொம்ப சத்தம் போட்டாங்க, போய் பாரு என்ன ஏதுன்னு வச்சுட்டே இருக்காத அப்படி சொல்லிட்டு. அதனால தான் வேறு வழி இல்லை, போயிட்டே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தேன். இப்போது கண்ணாடியும் வாங்கிட்டு வந்தாச்சு. இனிமேல் வீடியோ வந்து தொடர்ந்து ரெண்டு வீடியோ போட ட்ரை பண்ணுறேன் முடிஞ்ச அளவுக்கு. எனக்கு ஆப்பும் கொஞ்சம் மக்கர் பண்ணுது. இப்போ நான் ஆப்புக்கும் புதுசாக மெயில் ஐடிலாம் ஓப்பன் பண்ணி மறுபடியும் அமௌண்ட்டு கட்டி எல்லாமே மறுபடியும் ட்ரை பண்ணியிருக்கேன். முன்னாடி ஒன் இயருக்கு பேமெண்ட் பே பண்ணியிருந்தேன். இப்போ அந்த பேமெண்ட் வேஸ்ட்டாக போச்சு. மறுபடியும் பேமெண்ட் பண்ணி மறுபடியும் ஒர்க் பண்ணி இப்போ வீடியோ போட்டுட்ருக்கேன். அப்போயுமே வந்து ஜிஃபெல்லாம் வந்து ஒர்க் ஆகலை. அதனால் என்ன பண்ணேன்னு தெரியாமல் இருக்கிறத வச்சு ஓட்டி வீடியோ போட்டுட்ருக்கேன்.
இனிமேல் ரெகுலராக ஒழுங்காக போட பார்க்குறேன் மக்களே. வீடியோ வரலன்னு கோச்சிக்கிடாதீங்க. ஏதாவது வீடியோ வரலன்னா அதுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஹெல்த் இஷ்யூ இருக்கும், இல்லைன்னா ப்ராப்ளம் ஏதாவது இருக்கும், இந்த மாதிரி தான் ஏதாவது ஒன்று இருக்கும். அதனால தான் நான் வீடியோ போட்டிருக்க மாட்டேன். வேணும்னே போடாமலாம் நான் இருக்க மாட்டேன் மக்களே. அதனால் நீங்கள் கோவப்படாதீங்க. சரி மக்களே, அவ்வளோதான். Okay, thank you. வித்தியாசமாக இருக்கணும், எனக்கே என்னைய பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் தெரியுது. நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு தெரில. எங்கள் வீட்டுக்காரங்க பார்த்துட்டு கழுவி ஊற்ற வராங்க, இது என்னது இதுன்னு. சரி பார்ப்போம், எப்படி இருந்தாலும் வேலை செய்யும்போது போட்டு தானே ஆகணும். ஆயா மாதிரி இருக்கணும், ஏற்கனவே ஆயாதான். சரி ஓகே மக்களே, thank you.